வணக்கம் karavala meenavan மக்களே, இன்றைக்கி என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து விசைப்படகுல வந்து நம்ம வவ்வால் திருக்கை தான் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் மீனவர்கள் வந்து கையில் திருக்கையை பிடிக்க மாட்டாங்க. எதனாலனா இது வந்து வலுவழுப்பு தன்மை அதிகம். அதனால் வந்து மீனவர் வந்து ஒரு கைத்தை வச்சு மூக்கில் ஓட்டி தான் இழுப்பாங்க. அப்போ தான் நம்மளுக்கு இழுக்கிறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்குது. இந்த திருக்கையை வந்து போட்டுருவாங்க. திருக்கையை போட்டுட்டு இது வந்து லாஸ்ட்டாக தான் எடை போட்டு கொடுப்பாங்க. ஏன்னா வந்து அந்த நல்ல மீன் பருமீன்களை ஃபுல்லாக விற்றுட்டு தான் இதை வந்து கடைசியாக தான் இதை கொடுப்பாங்க வியாபாரிகிட்ட. மீனை ஃபுல்லாக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வியாபாரி வந்து இன்னைக்கு பாம்பன் மண்டபம் போட்டு போகாதனால ராமேஸ்வரம் வந்து மொத்த வியாபாரியுமே இன்றைக்கி ராமேஸ்வரம் வந்து இறங்கியிருக்காங்க. எல்லா மீனுமே வந்திருக்கு நண்பர்களே. பொடி மீன்லேருந்து பருமீன்லேருந்து எல்லா மீனுமே வந்திருக்கு. வியாபாரி மாறு ஃபுல்லாக மீன் ஃபுல்லாக எடுத்து எடுத்து வச்சுக்கிருக்காங்க, வாங்குறதுக்கு ரெடி பண்ணிக்கிருக்காங்க. பாருங்க, இந்த பக்கம் அந்த மேலே எடை போட்டுக்கிருக்காங்க. இங்கிட்டு மீன் ஃபுல்லாக எல்லாம் தயார் நிலைமையில இருக்குது நண்பர்களே. பாருங்கள், தோலன் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது நண்பர்களே. நம்ம வாங்கி கறிக்கு வாங்கி சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது நண்பர்களே. பார்த்து இங்கிட்டு வந்து தோலன் எடுத்து எடுத்து பாக்ஸ்லேருந்து எடுத்து மாற்றிக்கிருக்கா பாருங்கள். மறக்காம நம்ம வீடியோ பாருங்கள். நம்ம கரவலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மீன் வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.